விர்ச்சுவல் honey ஹண்ட்டினுடைய லாஸ்ட் டேங்க இது. இந்த மாந்தோப்பு பார்த்துக்கங்க. இந்த மாந்தோப்பில் தான் லாஸ்ட் த்ரீ டேஸாக சிறுதேன் எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே தான் நமக்கு ஒரு அஞ்சு கிலோ பொந்து தேனும் ஆறு ஆறு பேருக்கு பொந்து தேனும் இங்கே தான் கிடச்சிது. என்னென்னா இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து தேன் எடுக்க உள்ளே போயிட்டாங்க. சரியான மழையில் நான் மாட்டிக்கிட்டேன். அவங்கள தான் இப்போ நான் தேடிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாந்தோப்பாக இருக்கனால எங்கே இருக்காங்கன்றதே தெரியல. ரெண்டாவது சரியான மழை, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இந்த மழையில் அவங்கள தேடி கண்டுபிடிக்க முடியல. அதனால் வந்து அவங்களே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். நான் தோப்புக்கு வெளியில் கேட்டில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் போயிருந்தா கூட வீடியோ ஷூட் பண்ண முடியாது போல். ஏன்னா நீங்கள் மழையை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மழை பெய்யுது. கேஜெட்ஸ் எல்லாம் வந்து வெளியே எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா நான் தேனை வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா இப்போ தான் அவங்க தோப்பை விட்டு வெளியவே வராங்க. அது தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு வாளி வருது. ஒரு இதில் ஒரு வாளியில் வந்து சிறுதேன் எடுத்துகிட்டு வராங்க, இன்னொரு வாளியில் பொந்து தேன் கிடச்சிது. நம்ம போனது சிறுதேன் எடுக்க தான், சர்ப்ரைஸாக அங்கே பொந்து தேனும் கிடச்சிது. ஸோ அது எத்தனை பேருக்கு வருது அப்படிங்கிறத நான் பிழிஞ்சு ஊற்றும் போது பார்ப்பீங்க. ஸோ இதுதான் பாருங்கள், இந்த வெள்ளை வாளியில் இருக்கிறது எல்லாமே வந்து பொந்து தேன் மாம்பழ நெக்டாரில். இது வந்து நம்ம யூஸ்வலாக போன மூணு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த தோப்பு ஃபுல்லாக எல்லா மரத்துலேயுமே வந்து சிறுதேன் இருக்குது. என்ன ஒன்றும் எடுக்க முடியல, மழை டைமாக இருக்கிறனால எடுக்க முடியல. ஸோ இது எல்லாமே நான் பிழிஞ்சு ஊற்றும் போது யார் யாருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் போனோம். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக மழையாக இருக்குது. இங்கே பிழிஞ்சு ஊற்றுறதுக்கு ஒரு சுச்சுவேஷனே இல்லை. ஸோ அங்கேயும் எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ஆனால் அது கொஞ்சம் பழக்கப்பட்ட ஏரியாங்கிறதுனால அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போய் பிழிஞ்சு ஊற்றும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ விர்ச்சுவல் honey ஹண்ட்டினுடைய டே எயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் வந்தே கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு நாள் ஆகுது. ஆனால் ஓரளவுக்கு எடுத்துட்டோம். சரி மழை விட்டால் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். கடைசியில் இந்த நாங்கள் தேன் எடுத்துகிட்டு இருக்க பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் விட்டாங்க. ஸோ மழை நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கோட வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து கொஞ்சம் மழை விட்ட நேரங்களில் தேன் எடுத்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், பசங்களாம் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக கொடையை வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தேனெல்லாம் சேவ் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாக சேஃபாக தான் இருக்குது. கவர் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் மழை விட்டுச்சுன்னா பிழிஞ்சு உங்களுக்கு காட்டுறோம். எனக்கு என்ன இப்போ பெரிய சிக்கல்னா, தேனை எடுத்துட்டேன், மழையில என்னால் சரியாக ஷூட் பண்ண முடியல. ஏன்னா தேன் பார்த்தீங்கன்னா மழையில் ஷூட் பண்ண முடியலனாலும் மாம்பழ நெக்டர் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து ப்ரீஷியஸான ஒரு தேன் தான், நிறைய பேர் விரும்பி கேட்கக்கூடிய ஒரு தேன் தான். இப்போ நான் இந்த கஸ்டமருக்கு எப்படி நான் அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல. நம்பிக்கையோட, அதாவது தேனை நாங்கள் வந்து எடுத்தோம் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் அவங்க வாங்கிப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் நான் ஃபில் பண்ணி அனுப்புகிறேன். சுச்சுவேஷன் இதுதான். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சாறு மணிக்கு ஆரம்பித்த மழை இப்படியே தான் பெஞ்சிட்டே இருக்குது. கொடையை வச்சு தான் அவங்களும் எடுத்தாங்க. கேமராவோ இல்லை செல்ஃபோனையோ வந்து வெளியே எடுக்க முடியல. எடுத்தால் ஃபுல்லாக ஏற்கனவே ரெண்டு பேரோட செல்ஃபோன் போச்சு.
கேமரா தண்ணி போச்சுன்னா அது போயிடும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இந்த பேட்ச் எடுக்கும்போது இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் ஆனால் நான் லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே மழையில தான் எடுத்திருந்தோம். மழை விடும்போதெல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆரஞ்சு அலர்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதனால் என்னோட இந்த ப்ரோக்ராம் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நான் மந்த் எண்டில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ரெண்டாவது தீபாவளி வேறு, அவங்க எல்லாருமே வீட்டுக்கு போகணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ எடுப்போம். எப்படியும் ஒரு பதிமூணு பதினாலு கிலோ இருக்குது. ஒரு அஞ்சு கிலோ பொந்து தேனும் ஒரு பன்னெண்டு கிலோ வந்து சிறுதேனும் எடுத்திருக்கோம். ஆனால் எப்படி உங்களுக்கு நான் அந்த எடுத்த வீடியோ காட்ட போகிறேன்னு தெரியல. ஏன்னா வீடியோவே எடுக்கல நம்ம மழையில். வீடியோ ஏதாச்சும் காட்டுறேன், பார்ப்போம் இன்ஷால்லா. ஸோ ஆனால் காட்டி தேனை காட்டிருக்கேன், பக்கத்தில் வாங்க. ஸோ இன்றைக்கி எடுத்தது வீடியோ எடுக்க முடியல. ஆனால் கூடுலாம் பாருங்கள், மாம் மாமர தோப்புலேருந்து எடுத்தது. அந்த மாம்பழ சுவையை நீங்கள் வந்து சாப்பிடும்போது ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் பிழிஞ்சிருங்க, டக்குன்னு போடுங்க. கொடைய ஒரு ஒரு ஆள் கொடைய பிடிங்க, ஒரு ஆள் கொடைய பிடிங்க.
சுதார் வாடா.
உடச்சி உடச்சி போட்டு டக்கு டக்குன்னு புளி, அது பார்த்துக்கலாம். ஏன்னா டைம் இல்லை. நல்லா இருக்கும். ம் தேன் நல்லா ஒயினியாக இருக்குது.
சேலம் கொடுத்துருக்கேன்.
மழையினால மழைன்றதுனால வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க.
தேன் எடுத்து போடவானே.
எத்தனை பேருக்கு வருதுன்னு தெரில, காட்டுறேன்.
இப்ப கொடுக்கணும்.
புழு ராடெலாம் கட் பண்ணிடுங்க. தேன் இருக்க பகுதி மட்டும், தேன் இருக்க பகுதி மட்டும்.
இந்த ஓரமாக இருக்கு, இந்த ஃபுல்லாக தேன் இருக்கு.
ஆ புழு ராட்டை தூரம் வைங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். லாஸ்ட்டில் காட்டிக்கலாம்.
அந்த கவர் எடு, அந்த கவர் எடு.
கடைசியில் காட்டணும் அது புழு ராட்டை. ம் அப்படி
இந்த இடம் இருக்குது.
மகரந்தம் இருக்கிறது போடுங்க.
அது மதுரம் தான்.
ம் அதான் போகலாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தேன் இருக்க பகுதியெலாம் கட் பண்ணி போட்டுருவாங்க. அதெல்லாம் அப்படியே போடுங்க. தேன் இருக்க பகுதியெலாம். ம் போடு, அவ்வளோதான். புழு ராட்டை லாஸ்ட்டில் கழிச்சிக்கலாம். டைம் தெரியும், மழை வந்துருச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். தேன் எடுத்துகிட்டு இருக்க பகுதியில் வந்து ஆரஞ்சு அலர்ட் விட்ருக்காங்க. அதனால் வந்து நம்மளால் அதை வந்து ஃபுல் ஷூட் காமிக்க முடியல. ரெண்டாவது செம மழை, கேமராலாம் வெளியே எடுக்க முடியல. இப்போ மழை விட்டதுனால ஃபோனை வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். கேமரா நான் வெளியவே எடுக்கல காலிலேருந்து.
ஓகே, அதை மட்டும் அப்படியே பிடிங்க. ஆனால் உள்ள போட்டு
கேம் செல்லு செல்லு
இருங்க, உங்களுக்கு ஒரு வழி பண்ணுறேன்.
உங்கள் மைக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் உங்கள் ட்ரெஸ் இருக்குல்ல, அதை தூக்கி அதில் மூடி விட்ருங்க. ஆ விட்டுருங்க.
நானே வாங்கி போட்டு ஃபுல்லாக போலன். அந்த மாம்பழ சுவை கம்மியாக தான் இருக்குது, ஆனால் ஒயினியாக இருக்குது தேன். நல்லா ஸ்லைட்டாக மாம்பழ சுவையும் இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எத்தனை பேருக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறேன்.
ம்
எடுத்துட்டிங்களா ஃபுல் மகரந்தத்தை?
ம் தெரியுதா?
ம், அந்த சக்கையும் அதிலே வச்சுருங்க, நான் லாஸ்ட்டாக அந்த வீடியோவில் காட்டிக்கிறேன். பிரதர் அன்சார் அதிராம்பட்டிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பொந்து தேன் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ கேட்டிருந்தீங்க. மா மேங்கோ நெக்டார் தான் கிடச்சிருக்கு. ஸோ மேங்கோ நெக்டார் கிடச்சிருக்கு. மாமரத்தோப்புலேருந்து எடுத்தது. எடுத்த ஷார்ட்ஸ் நல்லா காட்ட முடியல, ஏன்னா செம மழை. அதில் வந்து நான் ஃபில் பண்ணுறது எல்லாமே காட்டிட்டேன். நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த சுவையும் உணர்வீங்க. அது தெரியுதுல்ல,
ம்
நல்லா எல்லோ டெக்ஸ்சரில் மாம்பழ சுவையோடு இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுவீங்க. போதும் போதும் போதும்.
மேலே வந்துடும்,
ஃபுல்லாக ஊற்றி அனுப்ப முடியாது. பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது கேஸ் ஃபார்ம் ஆகி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூடி உடஞ்சி உடனே அது உள்ளேருந்து ஒரு பாட்டில் எடுத்து அதுலேருந்து மூடிடு. இந்த மூடி அதில் போட்டுரு. என்னென்ன பிரச்சனைலாம் வருது ஐயோ.
அதிகமாக வரும்.
ஸோ பிரதர் அன்சார் அதிராம்பட்டினம் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆர்டர் காப்பி ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்துச்சுங்க. Thank you brother Karthik Villupuram. So பொந்து தேன் ஒரு கிலோ உங்களுக்கு எடுத்திருக்கோம் விர்ச்சுவல் honey ஹண்டில். அந்த ஷார்ட்ஸ்லாம் என்னால் காட்ட முடியல, ஏன்னா மழை சுத்தமாக கேமராலாம் வெளியே எடுக்க முடியல. இப்போவே ஒரு இடத்துல மழை இல்லாத இடத்துக்கு ட்ராவல் பண்ணி இங்கே வந்து எடு எடுத்தது வேறு இடம், வெளியேறது வேறு இடம், அந்த மாதிரி ஊற்றிட்டு இருக்கோம். நான் பாட்டிலில் இறங்குறதெல்லாம் தெரியுதுல்ல. ஸோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்த மாம்பழ சுவையை ஃபீல் பண்ணுவீங்க.
நாங்கள் தேன் எடுத்துகிட்டு இருக்க மாவட்டத்தில் ஆரஞ்சு அலர்ட் விட்ருக்காங்க. அதனால் இன்னையோட எடுத்த வரைக்கும் போதும், க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புறோம். மீதி அப்புறம் பார்த்துக்கலாம், தீபாவளி முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். போதும் போதும் போதும். ம் அது உள்ள அடுத்த ரெண்டு கிலோ கொடுத்து.
பின்னாடி
ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. கார்த்திக் விழுப்புரம். ஸோ சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ப்ளஸ் ப்ளஸ்
டைம் முடிக்க தான் போகணும்.
உங்கள் order copy. Thank you brother. Mohammed Fayaz திருப்பூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ண போகிறோம். பொந்து தேன் ஒரு கிலோ கிடச்சிருக்கு உங்களுக்கு. நீங்கள் விர்ச்சுவல் honey வந்து கொம்பு தேன் இல்லைனா பொந்து தேன் எடுத்தாலும் சொல்லியிருந்தோம். மேங்கோ நெக்டர் மாம்பழ தோப்புக்குலேருந்து எடுத்தது. ஸோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த சுவையை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இறங்குறதுலாம் தெரியுதுல்ல. ஆ இரு இரு ஒரு நிமிஷம். ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாரி பிரதர், எல்லாருக்கும் வந்து இந்த இன்றைக்கி எடுத்த யாருக்குமே வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் வீடியோஸ் காட்ட முடியல. ஏன்னா ஓவர் மழை, சுத்தமாக முடியல. என்னோட முடிச்சுட்டு கிளம்புறோம் நாங்கள். ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சார். Thank you sir. ஓகேவா பிரதர்? டேனியல் டேவிட் பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. விர்ச்சுவல் honey hunt கொம்பு தேன் இல்லைனா பொந்து தேன் எடுத்தாரோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு மாமர தோப்புக்குள்ளேருந்து பொந்து தேன் கிடச்சிருக்கு. நல்ல சுவையை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது அதனோட ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். அந்த சுவை மாம்பழ சுவை இருக்குது, நல்லா ஒயினியாக இருக்குது தேன். ஒவ்வொரு எக்ஸ்ட்ராக்ஷன்லேயும் ஒரு அஞ்சு கிலோ கிடைக்கிது. அது ஆர்டர் வைஸ் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் அப்படியே ஃபில் பண்ணிடுறோம், அவ்வளோதான். அக்டோபர் ஹண்ட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் இப்போ நாங்கள் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் இப்போ மழைன்றனால எடுக்க முடியல. ஸோ தீபாவளிக்கு அப்புறமா வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் ஆம்பளை போதும். ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பவுச்சு, உங்களுடைய ஆர்டர் காப்பி அது வேண்டாம். சேஃபாக உங்கள் கைக்கு வந்து sir. Thank you. Krishnan board பிளேயர்லேருந்து order பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிலோ பொண்டு தேன் தான் கிடச்சிருக்கு. கொம்பு தேன் இல்லைன்னா பொண்டு தேன் எடுத்தாலும் சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு வந்து பொண்டு தேன் கிடச்சிருக்கு. மாமர தோப்புக்குள்ளே மாம்பழ சுவையோடு இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏய் இது கரெக்டாக பிடி.
மழைங்க சுத்தமாக முடியல. ஃபுல்லாக மூணு நாலு நாளாக சரியான மழை. இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட் விட்டாங்க. பாலத்துக்கு அடியிலாம் பயங்கரமாக தண்ணி போயிட்டுருக்கு. ஆற்றுலலாம் வெள்ளம். ம் போகிறோம் போகிறோம். ஸோ பிரதர் பாலகிருஷ்ணன், உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் pouch. Thank you brother. Saleem அண்ணா மும்பைலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ரெண்டு கிலோ எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு கிலோ எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ இந்த ஹண்ட்டில் ஒரு கிலோ எடுக்கிறோம், எடுத்துட்டோம். மாம்பழம் மா மாமரத்தோப்புலேருந்து எடுத்தது. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ணுறோம் ஒரு கிலோ. கடைசி ஒரு கிலோ அடித்தேன். பொதுவாக அடித்தேன்லாம் நம்ம வந்து கலெக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த வாட்டி வந்து கஸ்டமருக்கே தேன் பத்தலை, அதனால் வந்து எல்லாருக்கும் ஃபில் பண்ண சொல்லிட்டாரு. ஸோ சாப்பிட்டு பாருங்கள், அந்த மகரந்தத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அடித்தேன் அந்த போலன் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே தெரியும். நீங்கள் பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது தெரியும். மனமாகவும் இருக்குது, நல்லா தேன். பவுச் கொடுங்க. ஸோ உங்களுக்கு செப்டம்பர் ஹண்டில் ஒரு கிலோ எடுத்தேன், அக்டோபர் ஹண்டில் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you. So இன்றைக்கி எடுத்த பொந்து தேன் ஒரு ஆறு பேருக்கு தான் ஃபில் பண்ண முடிஞ்சது, அவ்வளோதான் கிடச்சிது, அதுக்கு மேலே இல்லை. ஆனால் மேங்கோ நெக்டர் செம்ம தரமான தேன் கிடச்சிருக்கு. இந்த ஆறு பேருக்கு வந்து என்னால் வீடியோ காட்ட முடியல, எக்ஸ்ட்ராக்ஷன் வீடியோஸ். ஏன்னா செம்ம மழை, கேட்ஜெட்ஸ் வந்து வெளியே எடுக்க முடியல, மழையில் நனைஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள், வாங்கினவங்க தேனை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சுன்னா மட்டும் வச்சுக்கோங்க, இல்லைனா திருப்பி அனுப்பிடுங்க. அடுத்த ஹண்ட் வரும்போது நான் உங்களுக்கு வீடியோவோடு எடுத்துறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. திருப்பி அனுப்புகிற கொரியர் காஸ்ட்டையுமே நாங்கள் வந்து பேர் பண்ணிப்போம். ஸோ ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எடுத்த தேனு அங்கேருந்து உள்ள புதர் அந்த அந்த தோப்புலேருந்து உள்ளேருந்து எடுத்துகிட்டு வரும்போது நான் காட்டியிருக்கேன், ஆனால் அதுக்கு மேலே என்னால் காட்ட முடியல. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து ரிட்டன் அனுப்பிடுங்க. ஸோ லாஸ்ட் டே இன்றைக்கி வந்து சிறுதேன் வந்து ஒரு இவ்வளோ எடுத்திருக்கோம். எத்தனை கிலோ வருதுன்னு தெரியல, பிழியும் போது தான் தெரியும். கூடலாம் எடுத்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எடுத்து புளியிற மாதிரி இங்கே சூழ்நிலையில் செம மழை. மழை விடக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் அப்படியே ஃபில் பண்ணிகிட்டு இருக்கோம் கொடையை வச்சு. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். அதனால் நான் வந்து நான் டக்கு டக்குன்னு மொத்தமாக போட்டு பிழிஞ்சிட்டு ஃபில் பண்ணுறேன். ஃபில்லிங் போது நான் பேர் கூட சொல்ல போகிறது இல்லை, ஏன்னா மழை வருது, என் கையில் வந்து டேட்டா எதுவும் இல்லை, எதையுமே கொண்டு வர முடியல, எதையும் வெளியே எடுக்க முடியல. ஸோ நான் பத்து பாட்டில் ஃபில் பண்ணிவிட்டு அது யார் யாருக்கு அப்படிங்கிறத நான் வாய்ஸ் ஓவரில் சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் எடுத்து போட்டு டக்கு டக்குன்னு பிழிங்க, நான் அவ்வளோதானே. அப்படியே கூட கொட்டி கூட புரிஞ்சுங்க, டைம் ஆகுது.
அப்படியே போடு எடுத்து. அந்த மர சக்கையை மட்டும் தூக்கி வெளியே போட்டு அந்த கூடு எல்லாத்தையும் அப்படியே கொட்டி புழிஞ்சிருங்க. ஸோ இதை இது பார்த்தீங்கன்னா மா மான்தேன் ஒரு அஞ்சு ஆறு ஆறு பேருக்கு ஃபில் பண்ணியிருப்போம். அந்த தேன் எடுத்த இடத்துலேயே இந்த சிறுதேன் கிடச்சிது, மாமர தோப்புக்குள்ளே தான். ஆனால் வந்து வீடியோ பண்ண முடியல, மழை. அவங்களே ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேனை வச்சுக்கோங்க. நம்பிக்கை இல்லை அப்படின்னா திருப்பி அனுப்பிடுங்க. நான் அடுத்த ஹண்ட்டில் உங்களுக்கு வந்து எடுத்துறேன். நீங்கள் தேனை சாப்பிட்டு பார்க்கும்போது உண உங்களுக்கு ஃபீல், நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்புவீங்க. நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள், அதில் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக அது காட்டு தேன் தான் அப்படிங்கிறது. மொத்தத்தையும் கொட்டு கொட்டு கொட்டு. சிறுதேன் வந்து ஏன் எடுக்கும் போதும் பக்கெட்டில் வச்ச உடனே தேனாக வடிஞ்சிருது அப்படிங்கிறத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். நாங்கள் ஏற்கனவே வந்து இரநூறு கிலோ முந்நூறு கிலோலாம் ஒரே ஹண்ட்லேயே எடுத்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும்.
ஐஸ் கொடை.
ஆ வீடியோ எடுத்துங்க.
ஐஸ் கொடை கொடை.
இல்லை இல்லை மழை இல்லை மழை இல்லை, டக்கு டக்குன்னு புள்ளிங்க. அப்படி பாண்டி, அந்த சிறுதேன் எம்டி பாட்டில் எடுத்து வந்தால அது பவுச்லேருந்து எல்லாத்தையும் வெளியேடு.
ம். இதுவா?
அது இல்லை அது இல்லை சிறுதேன் அந்த பத்து பாட்டில் இருக்கா உள்ள எல்லாமே சிறுதேன் பாட்டில் தானே ஓப்பன் பண்ண.
ரைட்.
பிரதர் மோகன் ராம் கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல வந்து சரியான மழை, கையில் டேட்டா இல்லை, ஃபோன்லாம் வெளியில் எடுக்க முடியல, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது.
நான் கீழே பாட்டில் ஃபில் ஆகிறதான் தெரியுது பாரு.
அதனால் வந்து நான் வந்து ஃபில் பண்ணிவிட்டு எடிட்டிங் அப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
ம்.
ஆனால் பாட்டில் வந்து உங்களோட பாட்டில் தான், ஓகேங்களா? உங்களுக்கு தான் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஊற்று
மேங்கோ நெக்டர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆ போகிற போகிறேன் போகிற போகிறேன்
பிரதர் அரவிந்த் எஸ் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. சிறுதேன் ஒரு கிலோ விர்ச்சுவல் honey ஹண்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கோம் மேங்கோ நெக்டர். இந்த வாட்டி எடுத்த சிறுதேன் எல்லாருமே வந்து மேங்கோ நெக்டர் தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்த சுவையை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம் போதும் போதும்.
பிரதர் எஸ் குமரன் ஹைதராபாத்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து ரெண்டு கிலோ விர்ச்சுவல் honey ஹண்ட்டில் சிறுதேன் கேட்டிருந்தீங்க. You are very lucky. ரெண்டு கிலோவுமே உங்களுக்கு வந்து மாம்பூ நெக்டரில் சிறுதேன் கிடச்சிருக்கு. நல்ல புளிப்பு சுவையில் மாம்பழ சுவையோட காரல் தன்மையோடு இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரதர் ராமமூர்த்தி கோவிந்தசாமி சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஒரு கிலோ விர்ச்சுவல் honey ஹண்டில் சிறுதேன் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. தேன் எடுக்கிற வீடியோஸை என்னால் காட்ட முடியல. ஏன்னா லாஸ்ட் டே வந்து சரியான மழை. நாங்கள் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அதுதான் சரி. ஏன்னா வந்து எனக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த தேன் கூட கிடச்சிருக்காது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். பிரதர் முத்துமணி சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அக்டோபர் ஹண்ட்டில். ஸோ உங்களுக்கு தான் வந்து சிறுதேன் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு கிலோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து மாம்பூ நெக்டர்லேயே கிடச்சிருக்கு பிரதர். இந்த அக்டோபர் ஹண்ட்டு நிறைய பேருக்கு வந்து சிறுதேன்லாம் எல்லாருக்குமே வந்து எடுத்துட்டோம். பட் என்னென்னா கொம்புத்தேன் பொந்து தேன் ஆர்டர் பண்ணவங்களுக்கு தான் வந்து தேன் கிடைக்கல. கிடைக்கலன்னு இல்லை, மழை ஓவராக இருந்ததுனால எடுக்க முடியல. ஸோ அவங்களுக்கு மட்டும் நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் எடுத்து கொடுப்போம். பட் சிறுதேன் ஈஸிலி அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. அதனால் வந்து உங்களுக்கும் இன்றைக்கி எடுத்துட்டோம். ஸோ தேன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் ஓகே.
நல்லா உள்ள புடி, உள்ள புடுறா.
பிரதர் ராம்குமார் வேலுச்சாமி சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. விர்ச்சுவல் honey ஹண்டில் ஒரு கிலோ சிறுதேன் கேட்டிருந்தீங்க.
டீ டென் நல்லா மகரம்.
ஸோ உங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் ஹண்ட் பேட்சினுடைய கடைசி நாளில் எடுத்திருக்கோம். நல்ல மாம்பழ சுவையில் மாம்பழத்தினுடைய அந்த வாசனையே வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
போ போ.
ஸோ அந்தளவுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதர் வினோத் ராஜ் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஒரு கிலோ விர்ச்சுவல் honey ஹண்டில் சிறுதேன். ஸோ உங்களுக்கு வந்து மாம்பழ நெக்டாரில் கிடச்சிருக்கு. லாஸ்ட் டூ டேஸ் த்ரீ டேஸாக எடுத்த அதே மாந்தோப்பில் தான் இன்றைக்கும் எடுத்திருந்தோம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து மழை ஓவராக இருக்கிறதுனால வீடியோ பண்ண முடியல. ஆனால் நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து கடைசி அடி தேன் மகரந்தம் ஃபுல்லாக வருது. நீங்கள் வந்து ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும் அது சாப்பிடும்போது. ஸோ அது எல்லாமே வந்து போலன் தான். நீங்கள் சாப்பிடும்போது அந்த சுவையை ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நூறு எம்எல் தான் வந்து.
ஓகேண்ணே. இது வந்து பார்த்தீங்கன்னா டே லாஸ்ட் லாஸ்ட் டேல விர்ச்சுவல் honey ஹண்டில் சிறுதேன் ஒரு எட்டு பேருக்கு எடுத்துருக்கோம், ஃபில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்க செம்ம மழை, பாட்டிலில் போட்டு அடைச்சிட்டாலும் தைரியமாக வச்சிருக்கோம், உள்ள தண்ணி போகாது. இதை ஃபில் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. எடுக்கிற ஷார்ட்ஸ் என்னால் காட்ட முடியல, செம்ம மழை, கேட்ஜெட்ஸ்லாம் வெளியே எடுக்க முடியல. இப்போயே அவர் வந்து ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு ஃபோனை வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் வீடியோஸ் கிடையாது. நம்பி வாங்குறவங்க இப்போ கால் பண்ணுவாங்க, வேணும்னு அனுப்புவாங்க. மாம்பழ நெக்டாரு சிறுதேன் நல்லா புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இந்த எட்டு பேருக்குமே நான் நெக்ஸ்ட்டு ஹண்ட்டில் வந்து வீடியோவோட எடுத்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா வீடியோ இல்லாமல் எடுக்கக்கூடிய ஸ்பெஷல் தேன்லாம் தனியாக ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம், டேட் வைஸ் இருக்கும். அதே போல் தேனை ஆர்டர் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான தேன் கூட அந்த கேட்டகரியில் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். தேவைப்படுறவங்க ஒருவேளை இந்த இந்த தேனை நாங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கேட்டகரியில் இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ தேன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதோட இந்த ஹண்ட்டை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா செம மழை, இதுக்கு மேலே வந்து எடுக்க முடியாது. இந்த மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்தோட சேர்த்து ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து எங்களால் எடுக்க முடியல. தீபாவளி கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இதே ஆரிஜினில் எடுத்த தேன் நம்ம வெப்சைட்லையுமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கிண்டல் பண்ண போறீங்க, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா, மழையில் உட்காந்து வீடியோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. வேறு வழி இல்லை. ஏன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம். நாம வந்து சினிமா ஷூட்டிங்லாம் எடுக்கல, அப்படியே பிளான் பண்ணி வந்து பக்காவாக எடுக்கிறது. நேச்சுரலாக அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை அப்படியே ஷூட் பண்ணி காட்டுறதுக்கு தான் இந்த ப்ரோக்ராமுடைய முக்கியமான நோக்கம். ஸோ இன்னைக்கு எடுத்தது இன்றைக்கே பாட்டிலில் ஃபில் பண்ணிட்டோம். அது ராணஸோட உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ thank you. பாட்டிலாம் ஷூட் பண்ண சொல்ல, அவங்க பாட்டு வேலை பார்த்து நீங்கள் வந்து.
நல்லா இருக்குமா? ம் சரி.